வாட்டர்மெலன் கூட்டு செய்ய தேவையான பொருள்: ஊற வச்ச கடலப்பருப்பு, இடித்த இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி, பெருங்காயம் சிறிதளவு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தேவைக்கேற்ப தண்ணி. மூணு விசில் மூணு விசில் வைக்கவும். கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன், கடுகு, காய்ந்த மிளகாய். வாட்டர்மெலன் ஒயிட்டான பகுதியை எடுத்துட்டோம். பொடி பொடியாக நறுக்கி வைத்திருக்கோம். கருவேப்பிலை, இரண்டு நிமிடம் வேக வைக்கவும். வாட்டர்மெலன் வெந்துவிட்டு வேக வைத்த கடலப்பருப்பை சேர்க்கணும். தேவைக்கேற்ப உப்பு. நல்லா கலர விட்டு வேக வைக்கணும். சிறிதளவு தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கணும். சிறிதளவு கொத்தமல்லி போட்டு இறக்கணும். வாட்டர்மெலன் கூட்டு ரெடி.